எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் திரு Shiv Khera அவர்களுடைய you can win புத்தகத்தை தமிழில் இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக கேட்டுட்ருக்கோம். வாங்க இன்னைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். வெற்றி வெற்றி என்பது தற்செயலாக நிகழ்வதில்லை. இது நமது மனப்பாங்கின் விளைவே ஆகும். நமது மனப்பாங்கே நாம் தேர்ந்தெடுத்து கொள்ளும் ஒன்றாகும். ஆகவே வெற்றி என்பதும் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடியதே தவிர தற்செயலான நிகழ்வில்லை. பெரும்பாலான கிறுக்கர்கள் ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை நம்பி காத்திருப்பார்கள். ஆனால் அது வெற்றியை கொண்டு வருமா? ஒரு நாள் ஒரு பாதிரியார் காரில் சென்று கொண்டிருந்த போது மிகவும் அழகான பண்ணை ஒன்றை பார்த்தார். அங்கே செழித்து வளர்ந்துள்ள பயிரை பார்த்து அதற்குரியவரை பாராட்டுவதற்காக தனது காரை நிறுத்தினார். தனது டிராக்டரை ஓட்டி கொண்டிருந்த விவசாயி அந்த பாதிரியாரை பார்த்தவுடன் டிராக்டரை பாதிரியாரை நோக்கி ஓட்டி வந்தார். அவர் வந்த உடனே பாதிரியார், கடவுள் உனக்கு ஒரு அழகான பண்ணையை அருளி இருக்கிறார், நீ அதற்காக அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னார். விவசாயியோ, ஆமாம் ஐயா, கடவுள் எனக்கு ஒரு அழகான பண்ணையை அருளி இருக்கிறார், நான் அதற்காக அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த பண்ணை முழுவதையும் கடவுள் தனக்காக வைத்து கொண்டிருந்த போது நீங்கள் பார்த்திருக்க வேண்டும் என்று பதில் சொன்னார். ஒருவர் ஒரு வெற்றியிலிருந்து அடுத்த வெற்றிக்கு நகர்ந்து முன்னேறி கொண்டிருக்கும் போது சிலர் மட்டும் ஏன் இன்னமும் தயாராகி கொண்டே இருக்கிறார்கள்? ஒருவர் வாழ்வின் தடைகளை ஒன்றன் பின் ஒன்றாக கடந்து தனது இலக்குகளை அடைந்து கொண்டிருக்கும் போது சிலர் மட்டும் போராடி போராடி எதையுமே அடையாமல் இருப்பது ஏன்? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் தேவையான பதில் மட்டும் கல்வி திட்டத்தின் ஒரு அங்கமாக ஆகிவிட்டால் இது கல்வித்துறையில் ஒரு பெரும் புரட்சியை உருவாக்கும். அசாதாரண மனிதன் வாய்ப்பை நாடுகிறான், ஆனால் சாதாரண மனிதன் பாதுகாப்பை நாடுகிறான். நமக்கு என்ன தேவையோ அதன் மேல் நமது மனதை வைக்க வேண்டுமே தவிர தேவையற்றதின் மேல் மனதை வைக்கக்கூடாது. வெற்றி என்றால் என்ன? வெற்றி மற்றும் தோல்வி பற்றிய விஷயங்களின் மேல் நிறைய ஆராய்ச்சிகள் நடந்துள்ளன. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் வரலாற்றிலிருந்து பாடங்களை கற்பதே ஆகும். நாம் வெற்றிகரமான மக்களின் வாழ்க்கை வரலாறுகளை படிக்கும்போது அவர்கள் வரலாற்றின் எந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருந்தாலும் பரவாயில்லை, அவர்களிடம் சில பண்புகள் இருக்கின்றன. வெற்றியானது சில சுவடுகளை விட்டு செல்கிறது. வெற்றிகரமான மக்களின் பண்புகளை நாம் அடையாளம் கண்டு அவற்றை ஏற்றுக்கொண்டு பயன்படுத்தினால் நாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம். அதுபோல தோல்வி அடைந்தவர்கள் எல்லோரிடமும் சில பொதுவான பண்புகள் இருக்கின்றன. நாம் அத்தகைய பண்புகளை தவிர்த்தால் நாம் தோல்வியை தவிர்க்கலாம். வெற்றி என்பது புரியாத புதிர் ஒன்றும் இல்லை, மாறாக சில அடிப்படை கொள்கைகளை விடாது தொடர்ந்து பயன்படுத்துவதால் வரும் விளைவே ஆகும். இதற்கு நேர்மானதும் உண்மையாகும். தோல்வி என்பது ஒரு சில தவறுகளை திரும்ப திரும்ப செய்வதன் பலனாகும்.
இவையெல்லாம் கேட்பதற்கு மிக எளிமையாக இருக்கலாம். ஒரு உண்மை என்னவென்றால், பெரும்பாலான உண்மைகள் புரிந்து கொள்வதற்கு மிக எளிமையானவை. அவை எல்லாமே சுலபமானவை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவை நிச்சயமாக புரிந்து கொள்வதற்கு மிக எளிமையானவையே. அடிக்கடி மகிழ்ச்சியாக சிரிப்பதும், பிறரை மிகவும் நேசிப்பதும், புத்திசாலிகளின் மரியாதைக்கு பாத்திரமாவது, குழந்தைகளின் பாசத்தை பெறுவதும், நேர்மையான விமர்ச விமர்சகர்களின் அங்கீகாரத்தை சம்பாதிப்பதும், பொய்யான நண்பர்களின் வஞ்சத்தை பொறுத்து கொள்வதும், அழகை ஆராதிப்பதும், பிறரிடத்து அமைந்துள்ள சிறப்புகளை கண்டுபிடிப்பதும், தன்னையே கொடுத்து பிரதிபலன் பெறுவது பற்றி சிறு சிந்தனையும் இல்லாதிருப்பதும், அழகானதொரு குழந்தையை அடைதல், ஒரு ஆன்மாவை மீட்டல், ஒரு பூந்தோட்டத்தை உருவாக்கல் அல்லது சமூக நிலையை உயர்த்தல் போன்ற ஏதாவது ஒரு பணியை செய்து முடித்திருப்பதும், உற்சாகத்தோடு விளையாடி சிரித்திருப்பதும், பெரும் மகிழ்ச்சியோடு பாடியிருப்பதும், நீங்கள் இவ்வுலகில் வாழ்ந்ததால் ஒரு உயிர் நன்மை அடைந்தது என்று அறிந்திருத்தலும் நீங்கள் வெற்றி பெற்றிருப்பதற்கான சான்றுகளாகும். பேர்லாக். வெற்றியை நாம் எப்படி விளக்குவது? ஒருவரை எது வெற்றிகரமாக ஆக்குகிறது? நாம் எப்படி வெற்றியை அடையாளம் காண்பது? சிலருக்கு வெற்றி என்பது செல்வமாகும். பிறருக்கு அங்கீகரிப்பும் நல்ல உடல் நலனும் நல்ல குடும்பமும் சந்தோஷமும் திருப்தியும் மன நிம்மதியுமே வெற்றியாகும். இது உண்மையிலேயே என்ன சொல்கிறது என்றால், வெற்றி என்பது உள்ளார்ந்தது. வெவ்வேறு மனிதர்களுக்கு இது வெவ்வேறு அர்த்தங்கள் கொண்டதாக இருக்கிறது. வெற்றி என்பது ரத்தின சுருக்கமாக தருகின்ற ஒரு விளக்கமாக நான் கருதுவது இதுதான். ஒரு மதிப்பு வாய்ந்த இலக்கை படிப்படியாக அடைதலே வெற்றியாகும். எல் நைடிங்கேல். இந்த விளக்கத்தை சற்று கவனமாக பார்ப்போம். படிப்படியாக என்றால் வெற்றி என்பது ஒரு பயணமே தவிர சேரும் இடம் இல்லை என்று அர்த்தம் தரும். நாம் எப்போதும் எங்கும் போய் சேர்வதில்லை. நாம் ஒரு இலக்கை சென்றடைந்த பிறகு அடுத்ததற்கு செல்வோம். இவ்வாறு அடுத்து அடுத்து என்று பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அடைதல் என்பது ஒரு வகை அனுபவமாகும். வெளிப்புற சக்திகள் என்னை வெற்றி பெற்றதாக எண்ண வைக்க முடியாது. நான் அதை எனக்குள்ளேயே உணர வேண்டும். இது உள்ளார்ந்தது, வெளிப்புறமானதல்ல. மதிப்பு வாய்ந்த என்பது நமது சொந்த குறிக்கோள்களையும் கருத்துக்களையும் பொறுத்தது. நாம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்? நல்லதை நோக்கியா அல்லது தீயதை நோக்கியா? இலக்கின் மதிப்பானது பயணத்தின் தரத்தை நிர்ணயிக்கிறது. இதுவே ஒரு அர்த்தத்தையும் முழு திருப்தியையும் தருகிறது. முழு திருப்தி இல்லாத வெற்றி வெறுமன வெறுமையானதே ஆகும். இலக்குகள் மிக முக்கியமானவை ஆகும். ஏன் தெரியுமா? ஏனென்றால் அவை நமக்கு ஒரு குறிப்பிட்ட திசையில் சரியாக செல்லும் உணர்வை தருகின்றது. வெற்றி என்றால் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுவது என்று அர்த்தமல்ல.
எல்லா விதமான மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுவதை நான் விரும்புவதில்லை. ஒழுக்கங்கெட்ட மக்களால் பாராட்டப்படுவதை விட முட்டாள்களால் விமர்சிக்கப்படுவதே மேல் என்று நினைப்பவன் நான். என்னை பொறுத்தவரை வெற்றி என்பது மன ஊக்கம், இலக்கை அடையும் விருப்பம், எப்படியும் இலக்கை அடைந்தே ஆக வேண்டும் என்கிற மனப்பாங்கு, கடின உழைப்பு போன்றவற்றால் உண்டாகும் நல்லதிர்ஷ்டத்தின் வெளிப்பாடாகும். வெற்றியும் சந்தோஷமும் ஒன்றாக இணைந்தே இருக்கும். நீங்கள் விரும்புவதை அடைவது வெற்றியாகும். நீங்கள் அடைந்ததை விரும்புவது சந்தோஷமாகும். வெறுமனே இவ்வுலகில் பிழைத்திருப்பது மட்டும் வெற்றி இல்லை. மேலும் பல விஷயங்கள் இருக்கின்றன. உயிர் வாழ்வது மட்டும் போதாது, வாழ்க்கையை முழுவதுமாக வாழ வேண்டும். மேலோட்டமாக தொடுவது மட்டும் போதாது, உணர வேண்டும். பார்ப்பது மட்டும் போதாது, கருத்துடன் கவனிக்க வேண்டும். படித்தால் மட்டும் போதாது, கருத்துக்களை உள்வாங்க வேண்டும். பேச்சை கேட்பது மட்டும் போதாது, வார்த்தைகளை உணர வேண்டும். வார்த்தைகளை உணர்ந்தால் மட்டும் போதாது, முழுவதுமாக புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றிக்கு சில உண்மையான அல்லது கற்பனையான தடைகள். தான் என்ற அகந்தை, தோல்வி அல்லது வெற்றி பற்றிய பயம், சுய கௌரவமின்மை, திட்டமின்மை, இலக்குகளை வகுத்து கொள்ளாதிருத்தல், வாழ்க்கை மாறுதல்கள், வேலைகளை தள்ளி போடுதல், குடும்ப பொறுப்புகள், பொருளாதார பாதுகாப்பு விஷயங்கள், ஒருமுகப்படுத்தாமை, குழம்பி இருத்தல், பணத்திற்காக நோக்கத்தை கைவிடுதல், அதிகமான வேலைகளை தனியாகவே செய்வது, அதிகப்படியான கடமை பொறுப்பு, கடமை பொறுப்பின்மை, பயிற்சியின்மை, தொடர்ந்து முயற்சி செய்யும் உறுதி இல்லாமை, முன்னுரிமைகளின்மை. வெற்றி விளிம்பு. வெற்றி விளிம்பை அடைய ஒரு வேலை எந்த குறையுமின்றி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணி முயற்சி செய்வதே நல்லது. முழு நிறைவிற்கு முயற்சிப்பது பைத்தியக்காரத்தனம். சிறப்புக்காக முயற்சிப்பது உண்மையான முன்னேற்றத்தை தரும். ஏனென்றால் சிறப்பாக செயல்பட முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. நமக்கு வேண்டியதெல்லாம் ஒரு சிறிய விளிம்புதான். ஐந்தில் ஒன்றாகவோ அல்லது பத்தில் ஒன்றாகவோ போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறுகிறது ஒரு குதிரை. அது மற்ற குதிரைகளை விட ஐந்து அல்லது பத்து மடங்கு வேகமாக ஓடக்கூடியது என்று நீங்கள் கருதுகிறீர்களா? நிச்சயமாக இல்லை. மற்ற குதிரைகளை விட கொஞ்சம் வேகமாக ஓடி மயிரிழையில் வெற்றி பெற்றாலும் அக்குதிரைக்கு கிடைக்கும் பரிசுகள் ஐந்து அல்லது பத்து மடங்கு பெரிதாகும். இது நியாயமா? யார் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுகிறார்கள்? இதில் தவறொன்றும் இல்லை. போட்டியின் விதிமுறைகள் அப்படி. அந்த முறையிலேயே அந்த ஆட்டம் ஆடப்படுகிறது. நமது வாழ்விலும் இதுவே உண்மையாகும். வெற்றி பெற்றவர்கள் ஒன்றும் தோல்வி அடைந்தவர்களை விட பத்து மடங்கு திறமை படைத்தவர்கள் இல்லை. அவர்கள் ஒரு இலை அளவே சிறந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் கிடைக்கும் பலன்கள் பத்து மடங்கு பெரியதாகும். நாம் ஏதாவது ஒரு துறையில் ஆயிரம் விழுக்காடு திறமையை வளர்த்து கொள்ள வேண்டியதில்லை. நாம் ஆயிரம் விதமான துறைகளில் ஒரு பர்சன்டேஜ் வள வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதே. இது மிக மிக சுலபமாகும். இதுவே வெற்றியின் விளிம்பாகும். போராட்டம்.
வாழ்க்கையில் நாம் எப்படி சோதனைகளை எதிர்கொள்கிறோம் என்பதை பொறுத்து அவை துன்பமாகவோ அல்லது வெற்றியாகவோ அமையலாம். முயற்சி இல்லாமல் வெற்றி வருவதில்லை. ஒரு உயிரியல் ஆசிரியர் தனது மாணவர்களுக்கு ஒரு கம்பளி புழு எப்படி ஒரு வண்ணத்து பூச்சியாக மாறுகிறது என்று சொல்லிக் கொடு சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் தனது மாணவர்களிடம் ஒரு வண்ணத்து பூச்சி கூட்டினை காட்டி அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் வண்ணத்து பூச்சி தனது கூட்டிலிருந்து போராடி வெளிவரப்போகிறது என்றும், ஆனால் யாரும் அதற்கு உதவக்கூடாது என்றும் கூறிவிட்டு வெளியே சென்றார். மாணவர்கள் காத்து கொண்டிருந்தனர். அது நிகழ்ந்தது. கூட்டிலிருந்து வண்ணத்து பூச்சி வெளிவர போராடியது. மாணவர்களில் ஒருவன் அதன் மேல் இரக்கப்பட்டான். தனது ஆசிரியரின் சொல்லை மீறி அந்த வண்ணத்து பூச்சி தனது கூட்டிலிருந்து வெளிவர உதவுவதற்கு தீர்மானித்தான். அந்த வண்ணத்து பூச்சி போராட தேவையின்றி எளிதாக வெளியே வரும் பொருட்டு அந்த கூட்டை உடைத்தான். ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த வண்ணத்து பூச்சி இறந்து விட்டது. ஆசிரியர் திரும்பி வந்ததும் அங்கே என்ன நடந்தது என்பதை அவரிடம் விவரமாக சொன்னார்கள். அந்த ஆசிரியர் அந்த வண்ணத்து பூச்சிக்கு அவன் ஏதோ உதவுவதாக நினைத்து உண்மையில் கொன்றுவிட்டான் என்றும், கூட்டிலிருந்து வெளி வெளிவர போராடும் போராட்டம் உண்மையில் அதனுடைய சிறகுகளை வளர்க்கவும் பலப்படுத்தவும் உதவும் என்பதுதான் இயற்கையின் சட்டம் என்றும் அந்த மாணவனிடம் விளக்கினார். அந்த மாணவன் அந்த வண்ணத்து பூச்சியை போராட்டத்தில் இருந்து காப்பாற்றி விட்டதால் அது இறந்து விட்டது. இதே கொள்கையை நமது வாழ்விற்கும் பயன்படுத்துங்கள். போராட்டங்கள் இல்லாமல் வாழ்வில் எதுவுமே பயன் தராது. பெற்றோர்கள் என்ற முறையில் நாம் நமது குழந்தைகளை அளவுக்கு அதிகமான பாதுகாப்புடனும் சலுகைகளுடனும் வளர்ப்பதின் மூலம் அவர்களை பலவீனப்படுத்துகிறோம். அவர்கள் போராடி அதன் மூலம் பலம் பெறும் பலம் பெற நாம் அனுமதிப்பதே இல்லை. தடைகளை தாண்டி வெளிவருதல். தடைகளை தான் தடைகளை எப்போதுமே எதிர்கொள்ளாதவர்களை விட தடைகளை தாண்டி வெளிவந்தோர் மிகவும் பாதுகாப்பான இடத்தில் இருக்கிறார்கள். நம் நமக்கெல்லோருக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றன. நாம் சில சமயம் சோர்வடைந்து விடுகிறோம். பெரும்பாலானவர்கள் ஏமாற்றமடைந்து விடுகின்றனர். ஆனால் வெற்றி பெறுபவர்கள் ஒருபோதும் மனச்சோர்வு அடைவதில்லை. விடாமுயற்சி கொள்வதே அதற்கான காரணமாகும். ஒரு ஆ ஒரு ஆரவாரமற்ற சீரான கடல் ஒருபோதும் திறமை வாய்ந்த மாலுமியை உருவாக்கியதில்லை என்று ஒரு ஆங்கில பழமொழி சொல்கிறது. எதுவுமே சுலபமாக ஆவதற்கு முன்னால் கடினமாகவே இருக்கின்றது. நாம் நமது பிரச்சனைகளிலிருந்து ஓடிவிடக்கூடாது. தோல்வி அடைபவர்கள் போராட்டத்திலிருந்து விலகி கொண்டு போராட்டத்தை விட்டு விடுவார்கள். ஒரு தற்காலிக பிரச்சனைக்கான ஒரு நிரந்தர தீர்வே தற்கொலையாகும். அபிகைல் வான்புரன். நாம் எப்படி வெற்றியை அளப்பது? ஒரு வேலையை நன்றாக செய்து முடித்து விட்டோம் என்ற உணர்வாலும் குறிக்கோளை உண்மையிலேயே அடைந்து விட்டோம் என்ற உணர்வாலுமே உண்மையான வெற்றி அளக்கப்படுகிறது. வாழ்வில் நமது பதவியை வைத்து வெற்றி அளக்கப்படுவதில்லை. ஆனால் அந்த பதவியை அடைவதற்கு நாம் கடந்து வந்த தடைகளை வைத்தே அது அளக்கப்படுகிறது. பிறரோடு ஒப்பிட்டு பார்க்கையில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை வைத்து வாழ்வில் வெற்றி தீர்மானிக்கப்படுவதில்லை. ஆனால் நாம் உண்மையிலேயே கொண்டுள்ள வல்லமையோடு ஒப்பிட்டு பார்க்கையில் நாம் எந்த அளவுக்கு அதை நமது வாழ்வில் உபயோகிக்கிறோம் என்பதை வைத்தே வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது. வெற்றி பெறும் மக்கள் தங்களுடனேயே போட்டியிட்டுக் கொள்கின்றனர். அவர்கள் தங்களது சாதனைகளை சிறந்ததாக்கிக் கொள்வதோடு தொடர்ந்து இடைவிடாது மேம்படுத்திக் கொண்டும் இருப்பார்கள். வெற்றி என்பது வாழ்வில் நாம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறோம் என்பதை கொண்டு அளக்கப்படுவதில்லை. ஆனால் நாம் விழும்போது எத்தனை முறை மீண்டும் உடனே எழுந்து நின்றிருக்கிறோம் என்பதை கொண்டே அளக்கப்படுகிறது. மீண்டும் மீண்டும் எழும் இந்த திறமையே வெற்றியை தீர்மானிக்கிறது. ஒவ்வொரு வெற்றி கதையிலும் ஒரு தோல்வி கதையும் உண்டு. தோல்வியே வெற்றிக்கான நெடும் பாதையாகும். டாம் வாட்சன் சீனியர், நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் உங்களுடைய தோல்வியின் சதவீதத்தை இரண்டு மடங்கு ஆக்குங்கள் என்று கூறியிருக்கிறார். நீங்கள் வரலாற்றை படித்தால் எல்லா வெற்றி கதைகளுமே பெரிய தோல்விகளின் கதைகளாகும் என்பதை கண்டுபிடிப்பீர்கள். ஆனால் மக்கள் தோல்விகளை பார்ப்பதில்லை. அவர்கள் ஒரு பக்கமே கதையை பார்த்துவிட்டு அந்த மனிதர் அந்த மனிதர் அதிர்ஷ்டசாலி என்று சொல்லுவார்கள். அவர் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் இருந்திருக்க வேண்டும். நான் இப்போது உங்களுடன் ஒருவருடைய வாழ்க்கை வரலாற்றை பகிர்ந்து கொள்கிறேன். அவர் தனது இருபத்தி ஓராவது வயதில் தனது வியாபாரத்தில் தோல்வியடைந்தார். தனது இருபத்தி இரண்டாவது வயதில் சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தார். தனது இருபத்தி நாலாவது வயதில் தனது தொழிலில் மீண்டும் தோல்வியடைந்தார். தனது இருபத்தி ஆறாவது வயதில் தனது காதலியை இழந்தார். தனது இருபத்தி ஏழாவது வயதில் நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டார். தனது முப்பத்தி நாலாவது வயதில் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி தழுவினார். தனது நாற்பத்தி ஐந்தாவது வயதில் ஆட்சிக்குழு தேர்தலில் தோல்வி கண்டார். தனது நாற்பத்தி ஏழாவது வயதில் துணை ஜனாதிபதியை பதவியை அடைய முயற்சித்து தோல்வியடைந்தார். அவர் தனது நாற்பத்தி ஒன்பதாவது வயதில் மீண்டும் ஆட்சிக்குழு தேர்தலில் தோல்வியுற்றார். தனது ஐம்பத்தி இரண்டாவது வயதில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர்தான் ஆப்ரஹாம் லிங்கன். அவரை ஒரு தோல்வியாளர் என்று கூறுவீர்களா? அவர் விலகி சென்றிருக்கலாம். ஆனால் லிங்கனுக்கு தோல்வி என்பது ஒரு சுற்றுவழிதானே தவிர முடிவு அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ட்ரையோட் குழாயை கண்டுபிடித்த லீடி ஃபாரஸ்ட் ஒரு முறை மாவட்ட வழக்கறிஞரால் குற்றம் சாட்டப்பட்டார். எதற்காக தெரியுமா? மனித குரலை ஒளிபரப்ப முடியும் என்று சொல்லி தனது கம்பெனியின் பங்குகளை வாங்கி கொள்ளும்படி பொதுமக்களை தவறான வழியில் தூண்டுகிறார் என்ற சந்தேகம் எழுந்ததால் தான். அவர் எல்லார் முன்னால் முன்னாலேயும் அவமதிக்கப்பட்டார். அவரது கண்டுபிடிப்பு மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நாம் இன்று எங்கே இருந்திருப்போம் என்று உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? காற்றை விட கனமான பறக்கும் இயந்திரம் ஒன்றை கண்டுபிடிக்க முயற்சித்துக் கொண்டிருந்த ரைட் சகோதரர்களின் அறிவு அறிவு நுட்பத்தை சந்தேகித்து New York times ten December ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் அன்று தனது தலைமை தலையங்கத்தில் கேள்வி எழுப்பி இருந்தது. ஒரு வாரத்திற்கு பிறகு கிட்டி ஹாக்கில் ரைட் சகோதரர்கள் தங்களது முதல் பறக்கும் சோதனையை வெற்றிகரமாக நடத்தி காட்டினர். தனது அறுபத்தி ஐந்தாவது வயதில் கர்னல் சாண்டர்ஸ் ஒரு பழைய காரையும் சமூக பாதுகாப்பிலிருந்து கிடைத்த ஒரு நூறு டாலர் செக்கையும் வைத்து கொண்டுதான் ஏதாவது தான் ஏதாவது செய்தாக வேண்டும் என்று நினைத்தார். அவரது அம்மாவின் சமையல் குறிப்புகளை நன்கு நினைவு வைத்திருந்ததால் அதையே விற்க புறப்பட்டார். தனது முதல் வியாபாரத்தை பிடிப்பதற்கு முன்னால் அவர் எத்தனை கதவுகளை தட்ட வேண்டியிருந்தது என்று தெரியுமா? தனது முதல் வியாபாரத்தை பிடிப்பதற்கு முன்னால் அவர் ஓர் ஆயிரத்திற்கும் அதிகமான கதவுகளை தட்டினார் என்று சொல்வார்கள். நம்மில் பலர் மூன்று முறை, ஐந்து முறை அல்லது நூறு முறை முயற்சி செய்வோம். பிறகு முயற்சியை மொத்தமாக கைவிட்டுவிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு முயன்றேனே என்று புலம்புவோம். ஒரு இளம் கேலி சித்திரக்காரரான வால் வால்ட் டிஸ்னியை திறமை இல்லாதவர் என்று பல செய்தித்தாள் ஆசிரியர்கள் புறக்கணித்து விட்டனர். ஒரு பாதிரியார் ஒருவர் சில சில கேலி சித்திரங்களை வரைய அவரை வாடகைக்கு அமர்த்தி கொண்டார். டிஸ்னி சர்ச்சுக்கு அருகில் இருந்த எலிகள் அதிக அளவில் நடமாடும் ஒரு கொட்டகையில் வேலை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு சிறிய எலி அங்கும் இங்கும் துருதுருவென ஓடிக்கொண்டிருந்ததை பார்த்தவுடன் அவருக்கு பொறி தட்டியது. அதுவே மிக்கி மவுஸின் தொடக்கமாகும். வெற்றி பெறுபவர்கள் எப்போதும் மிகச்சிறந்த காரியங்களை செய்வதில்லை. அவர்கள் சாதாரண வேலைகளை கூட மிக சிறந்த முறையில் செய்கிறார்கள். ஒரு நாள் காது சற்று கேளாத நான்கு வயது சிறுவன் ஒருவன் தனது ஆசிரியர் எழுதி கொடுத்த குறிப்புடன் வீடு திரும்பினான். அவனது தாய்க்காக எழுதப்பட்ட அந்த குறிப்பில், உங்களது டாம் படிப்பதற்கு லாயக்கற்றவன், அவனை திரும்ப அழைத்துக் கொள்ளுங்கள் என்று எழுதியிருந்தது. அதை பார்த்த அவனது தாய், என் டாம் ஒன்றும் முட்டாள் இல்லை, அவனுக்கு நானே கற்பிக்கிறேன் என்று பதிலளித்தாள். அந்த டாம் தான் பின்னாளில் உலக புகழ்பெற்ற தாமஸ் எடிசன் ஆனான். தாமஸ் எடிசன் வெறும் மூன்று மாத பள்ளி படிப்பை பெற்றவர்தான். மேலும் அவர் பாதி செவிடு. ஹென்றி ஃபோர்ட் தான் தயாரித்த முதல் காரில் பின்கியரை வைக்கவே மறந்துவிட்டார். இத்தகைய மக்களை நீங்கள் தோல்வி அடைந்தவர்கள் என்று கருதுவீர்களா? பிரச்சனைகள் ஏதும் இல்லாததால் இவர்கள் வெற்றி பெறவில்லை. பிரச்சனைகள் இருந்தும் இவர்கள் வெற்றி பெற்றனர். ஆனால் வெளியுலகிற்கு இவர்கள் ஏதோ ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலிகள் போல தோன்றும். எல்லா வெற்றி கதைகளும் பெரும் தோல்விகளின் கதைகள்தான். ஒரே வித்தியாசம் என்னவென்றால், ஒவ்வொரு முறை அவர்கள் தோல்வி அடையும் போதும் அவர்கள் மீண்டும் எழுகிறார்கள். இதை பின்னடைவு தரும் தோல்வி என்று சொல்வதை விட முன்னேற்றம் தரும் தோல்வி என்று சொல்லலாம். உங்களது தோல்விகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அப்படியே தொடர்ந்து போய்க் கொண்டிருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தனது அறுபத்தி ஏழாவது வயதில் தாமஸ் எடிசன் கோடிக்கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள தனது தொழிற்சாலையை தீயில் இழந்தார். அங்கு அவர் சிறிதளவு காப்பீடு செய்திருந்தார். வயதான மனிதரான எடிசன் தனது வாழ்நாள் முயற்சியெல்லாம் தீயின் கரங்களால் பொசுங்கி போவதை பார்த்து கொண்டே, அழிவில் பெரு நன்மை இருக்கிறது, நமது எல்லா தவறுகளும் பொசுங்கி போய்விட்டன, இனி நாம் புதிதாக எதையும் தொடங்கலாம், நன்றி ஆண்டவனே என்று சொன்னார். பேரிழப்பு ஏற்பட்டிருந்தாலும் கூட மூன்று வாரங்களுக்கு பிறகு அவர் ஒளிப்பதிவு கருவியை கண்டுபிடித்தார். என்ன மனப்பாங்கு! வெற்றிகரமான மனிதர்கள் அடைந்த தோல்விகள் மேலும் சில. தாமஸ் எடிசன் லைட் பல்பை கண்டுபிடிக்க முயன்று கொண்டிருக்கும் போது கிட்டத்தட்ட பத்தாயிரம் தடவைகள் தோல்வியடைந்தார். ஹென்றி ஃபோர்ட் தனது நாற்பதாவது வயதில் மனமுடைந்தார். லீ ஐயாகோகோ தனது ஐம்பத்தி நாலாவது வயதில் ஹென்றி ஃபோர்ட் டூ ஆல் வேலையிலிருந்து நீக்கப்பட்டார். இளம் பிதோவனிடம் இசைத்திறமை கொஞ்சம் கூட இல்லை என்று சொல்லப்பட்டது. ஆனால் அவர்தான் பின்னாளில் இவ்வுலகிற்கு சில அரிய இசையை தந்தார். வாழ்வில் பின்னடைவுகள் தவிர்க்க முடியாதவை. ஒரு பின்னடைவே ஓர் உந்து சக்தியாக செயல்பட்டு நமது பணிவை கற்றுக் கொடுக்கலாம். கவலையில் சிக்கிய நீங்கள் அந்த பின்னடைவிலிருந்து வெளிவருவதற்கான தைரியத்தையும் நம்பிக்கையையும் கண்டுபிடிப்பீர்கள். நீங்கள் ஒரு வெற்றி வீரராவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர பலியாகிவிடக்கூடாது. பயமும் சந்தேகமும் மனதை குறுக்கு வழியில் கொண்டு போய் கெடுத்துவிடும். ஒவ்வொரு பின்னடைவிற்கு பிறகும் உங்களுக்குள் இந்த அனுபவத்திலிருந்து நான் என்ன கற்றுக்கொண்டேன் என்ற கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் நீங்கள் ஒரு தடைக்கல்லை படிக்கல்லாக மாற்ற முடியும். நீங்கள் நினைத்தால் நீ அடிபட்டு விட்டாய் நினைத்தா நீ அடிபட்டு விட்டதாய் நினைத்தால் அப்படியே ஆகும். நீ துணிவில்லாதவன் என நினைத்தால் அப்படியே ஆகும். நீ வெல்ல விரும்பியும் அது முடியாது என்று நினைத்து விட்டால் நிச்சயம் உன்னால் முடியாது போய்விடும். நீ இழக்கப் போவதாய் நினைத்தால் அப்படியே நடக்கும். வெற்றி நமது மன திட்பத்திலிருந்து தொடங்கும். இதுவே இவ்வுலகில் நாம் காணும் உண்மை. நடப்பது எல்லாம் நம் மனதை பொறுத்தே. நீ பின்தங்கிவிட்டாய் நினைத்தால் அப்படியே நடக்கும். உயர்வதற்கு உயர்வாய் நீ நினைத்திட வேண்டும். வெற்றி எனும் பரிசை அடைவதற்கு முன் உன்னை நீ முழுதும் அறிய வேண்டும். வாழ்வின் போராட்டங்களை எப்பொழுதுமே பலசாலியும் துடிப்பானவனும் மட்டுமே வெல்வதில்லை. இன்றோ நாளையோ வெற்றியை எட்டும் மனிதரெல்லாம் நம்மால் முடியும் என நினைப்பவரே. மிகப்பெரிய பரிசு. உடல் ரீதியான மனிதன் தான் உடல் ரீதியான மனிதன் தான் இவ்வுலகில் உள்ள மற்ற எல்லா உயிர்களையும் விட பலவீனமானவன். அவன் ஒரு பறவையைப் போல பறக்க முடியாது. ஒரு சிறு பூச்சியாலும் கொல்லப்படலாம். ஒரு சிறுத்தையை ஓட்டத்தில் மிஞ்ச முடியாது. முதலையைப் போல நீந்த முடியாது. ஒரு குரங்கை போல மரமேற முடியாது. ஒரு கழுகின் கூரிய கண்கள் அவனுக்கு இல்லை. ஒரு காட்டு பூனையின் நகங்களையும் பற்களையும் அவன் பெற்றிருக்கவில்லை. உடல் ரீதியாக மனிதன் மிகவும் பலவீனமானவன் தான். தற்காப்பு வசதிகள் இல்லாதவன். ஆனால் இயற்கை மிகவும் நியாயமாகவும் இரக்கத்துடனும் இருந்திருக்கிறது. மனிதனுக்கு இந்த இயற்கை தந்த மாபெரும் பரிசு சிந்திக்கும் திறனாகும். மனிதனால் தனக்கு தகுந்த சொந்த சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். ஆனால் விலங்குகளோ தங்களது சூழலுக்கு தகுந்தாற்போல் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
இதில் வருத்தப்பட வேண்டியது என்னவென்றால், இந்த மாபெரும் பரிசான சிந்திக்கும் திறனை மிக சிலரே முழுமையாக பயன்படுத்துகின்றனர். தோல்வி அடைந்தவர்கள் இரண்டு வகையினர். சிந்திக்காமல் செயலாற்றியவர் ஒரு வகை, சிந்தித்துவிட்டு செயலாற்றாமல் விட்டவர்கள் மற்றொரு வகை. சிந்திக்கும் திறனை பயன்படுத்தாமல் வாழ்க்கையை நட நடத்துவது குறிப்பார்க்காமல் சுடுவதற்கு சமம். வாழ்க்கை என்பது ஒரு சுய சேவை வாழ்க்கை என்பது ஒரு சுய சேவை சிற்றுண்டி சாலை போன்றது. ஒரு முனையில் உங்களுக்கு வேண்டிய தட்டை எடுத்துக்கொண்டு உங்களது உணவை தேர்ந்தெடுத்து கொண்டு அடுத்த முனையில் பணம் செலுத்த வேண்டும். நீங்கள் பணம் கொடுக்கின்ற வரை உங்களுக்கு எது தேவையோ அதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி இடத்தில் யாராவது உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நீங்கள் காத்திருந்தால் நீங்கள் காத்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். நம் வாழ்க்கையும் இதே போன்றதுதான். நீங்கள் தேர்ந்தெடுங்கள், பின் அதற்கான விலையை செலுத்துங்கள். வாழ்க்கை என்பது தேர்ந்தெடுத்தலும் விட்டு கொடுத்தலும் நிறைந்தது. இங்கே ஒரு முரண்பாடு உள்ளது. வாழ்க்கை முழுதும் தேர்ந்தெடுத்தலாகவே இருந்தால் விட்டு கொடுத்தல் என்ற கேள்விக்கு எங்கே இடம் இருக்கிறது? இங்கே ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், விட்டு கொடுத்தல் கூட உங்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு செயல்தான். இதை நாம் மதிப்பீடு செய்வோம். நமது வாழ்க்கையின் இயல்பு நம்மால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியதே. நாம் அதிகம் சாப்பிடும்போது அதிக எடை போடுவதற்கான வாய்ப்பை தேர்ந்தெடுக்கிறோம். நாம் அதிகம் குடிக்கும்போது அடுத்த நாள் தலைவலியால் அவதியுறும் வாய்ப்பை தேர்ந்தெடுக்கிறோம். நாம் குடித்துவிட்டு காரை ஓட்டினால் ஒரு விபத்தில் கொல்லப்படுவதற்கோ அல்லது யாரையாவது கொல்வதற்கான வாய்ப்பை தேர்ந்தெடுக்கிறோம். நாம் பிறரை மோசமாக நடத்தினால் அதற்கு பதிலாக நாமும் பிறரால் மோசமாக நடத்தப்படுவதற்கான வாய்ப்பை தேர்ந்தெடுக்கிறோம். நாம் மற்றவர்களை பற்றி கவலைப்படவில்லை என்றால் பிறரும் நமக்காக கவலைப்படாமல் இருப்பதற்கான வாய்ப்பை தேர்ந்தெடுக்கிறோம். நாம் தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான விளைவுகள் உண்டு. நாம் எதையும் தேர்ந்தெடுத்து கொள்ள நமக்கு சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் ஒன்றை தேர்ந்தெடுத்த பின் அதுவே நம்மை கட்டுப்படுத்துகிறது. வாழ்க்கையை விரும்பிய வண்ணம் ஆக்கிக் கொள்வதற்கு நாம் அனைவருக்கும் சம உரிமை உள்ளது. தேர்ந்தெடுப்பது நம் கையில்தான். நம் வாழ்க்கை நம் விருப்பம் போல் மாற்றி அமைக்கக்கூடியதே. வாழ்க்கை முழுவதும் எப்படி விட்டு கொடுத்தலால் ஆனது? வாழ்க்கை என்பது வெறும் விருந்தும் இன்பமும் மட்டும் இல்லை. கஷ்டமும் விரக்தியும் கூட நினைக்க முடியாத விஷயங்கள் நடந்து விடுகின்றன. சில சமயங்களில் எல்லாமே தலைகீழாக மாறிவிடுகின்றன. கெட்ட காரியங்கள் நல்லவர்களுக்கு நடக்கின்றன. உடல் குறை, பிறப்பு குறைகள் போன்ற சில நம்முடைய கட்டுப்பாடுக்கு உட்படாமல் இருக்கின்றன.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.